நவம்பர் 27 பிறந்த நாள் காணும் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வாழ்த்தி மகிழும் KN Arun Nehru அவர்கள்.
உங்க பிஸி ஷெட்யூல்ல நம்ம ஷோக்கும் வந்து கால் ஷீட் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி.
நம்ம ஷோக்கு கால் சீட்டா? என்ன சொல்றீங்க வருண்?
ஆ.
சிறகடிக்க ஆசை சீரியல்ல முருகனுங்கிற கேரக்டர் பண்றேன். அதுக்கு காரணம் டைரக்டர் குமரன் சார் தான்.
ம்.
அவருக்கு பெரிய நன்றி. அப்புறம் விகடன் டீம் பார்த்துக்கிட்டு இருக்க நேர்கள் நிறைய பேர் கருத்தெல்லாம் சொல்லியிருந்தாங்க, எல்லாருக்கும் பெரிய நன்றி.
ம். ம்.
நம்ம ஷோக்கெல்லாம் கால் சீட்டா வரும், என்ன அநியாயமா இருக்குது.
இல்ல பிஸியா போயிட்டு இருக்கீங்களே அதான். சரி, ஓகே. எப்பவும் போல நம்ம தொடர்ந்து ஷோ பண்ணுவோம். அதே மாதிரி இன்னொரு விஷயத்துக்கு வந்து ஒரு ஆதரவு வந்து கேட்டிருந்தோம். என்ன அப்படின்னா, Vikatan Play அப்படிங்கிற அந்த விஷயம் ஒரு புது முயற்சியா ஆடியோ வடிவத்துல நிறைய புத்தகங்கள் வந்துட்டு இருக்கு. அதுல இப்போ ஒரு புத்தகம் வந்து நம்ம வெளியிட்டிருக்கோம். என்னன்னா, கோட்டைப்புறத்து வீடு அப்படிங்கிற ஒரு பரபரப்பான ஒரு சமஸ்தானத்துக்குள்ள நடக்கிற ஒரு த்ரில்லர் நாவல் தான் அது. அது இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள் எழுதின அந்த நாவல். அதுக்கான லிங்க் வந்து நம்ம கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க கேட்டு பயன்பெறுங்க.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. இந்த நவம்பர் மாசம் ஆரம்பிச்சாலே எல்லோ அலர்ட் ரெட் அலர்ட்டுங்கிற வார்த்தை நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம்.
ம். ம்.
அதே மாதிரி ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க 7 மாவட்டங்களுக்கு. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, கடலூர், ராணிப்பேட்டை, அப்புறம் புதுச்சேரி உள்ளிட்ட இடங்களுக்கு ரெட் அலர்ட். காரணம் என்னன்னா ஃபெங்கல் புயல்.
ம்.
அது வந்து அப்படியே இலங்கைக்கு சவுத்துல இருந்து அப்படியே கிளம்புச்சு.
ம்.
அவர் பக்கத்துல வந்துகிட்டு இருக்கவே வலு விளந்துருச்சுன்னாங்க, புயலா மாறாதுன்னாங்க. திரும்பி மூட மாத்திருச்சுன்னு நினைக்கிறேன். இப்ப புயலாதான் கரையை கடக்குங்கிறாங்க. எங்கன்னா பாண்டிச்சேரியிலிருந்து மாமல்லபுரத்துக்கு நடுவுல கரையை கடக்கலாங்கிறாங்க. அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு வருதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
10 கிலோமீட்டர் வேகத்துல வந்துட்டு இருந்துச்சான், திடீர்னு 7 கிலோமீட்டர் வந்துச்சான், அப்புறம் திடீர்னு அந்த இதுல நின்றுட்டு இருந்துச்சான், அப்புறம் திருப்பி வந்து கிளம்புதான்.
ம்.
ஏன்னா மனுஷ பையன் மாதிரி மூடு மாறி மாறி வந்து ரெஸ்ட் எடுத்துட்டுலாம் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு இந்த புயலை பார்த்தா.
ஆமா,
அப்படியே எந்த விதமான பாதிப்பும் இல்லாம அப்படியே கடந்துட்டா நல்லா இருக்கும் நமக்கு.
நல்லா இருக்கும். ஆனா வந்து ஐஎம்டில இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாளை பிற்பகல் ஒரு 70ல இருந்து 80 கிலோமீட்டர் வேகத்துல காத்தோட தான் அந்த புயல் நகரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில நேரங்கள்ல 90 கிலோமீட்டர் வரையும் அந்த காத்தோட ஸ்பீடு டச் ஆகும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ சென்னையில நாளைக்கு ஒரு கனமழை இருக்கும் அப்படிங்கிறதும் சொல்றாங்க. சென்னை சுற்றுவட்ட மாவட்டங்கள் எல்லாமே கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணும் மக்கள்ங்கிற அறிவுறுத்தலையும் தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்காங்க. இவர் KKSR Ramachandran அமைச்சர், அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க தயாரா இருக்கோம், அவர் 2200க்கும் அதிகமான முகாம்கள் வந்து தயாரா இருக்கு புயலை சமாளிக்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பேரிடர் மீட்பு படையும் தயாரா இருக்காங்க. அதனால மக்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலே இருக்கணுங்கிற அறிவுரையும் சொல்லியிருக்காங்க.
ஆமா, வட மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு இருக்கும், ரெட் அலர்ட் இருக்கு. அதே மாதிரி சவுத்துல அடி காட்டு காட்டுன்னு தான் காட்டுச்சு.
ம்.
அங்க மழைப்பொழிவு குறைவா இருக்குங்கிறாங்க, இருந்தா கூட மழை இடியெல்லாம் இருக்குங்கிறாங்க. அங்கேயும் கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க. அமலாக்கத்துறை உறவினர்கள் மாதிரி அப்பப்ப தமிழ்நாட்டுல பல தொழிலதிபர்கள் வீடு, கட்சிக்காரங்க வீடெல்லாம் போயிட்டு போயிட்டு வருவாங்க.
ம். ம்.
அதே மாதிரி இந்த முறை யார் வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா பாஜக மாவட்ட பொருளாளர் முருகானந்தம் வீட்டுக்கு வந்திருக்காங்க.
பாஜகவா பாமகவா?
பாஜக.
பாஜக பாமகவுக்கு வந்தாலே கொஞ்சம் சந்தேகம். பாஜகவுக்கு எப்படி வந்தாங்க?
ஆமா, எனக்கு சந்தேகம் இருந்தது.
ம்.
ஏன்னா பல மாதத்துக்கு முன்னாடி இங்க பாஜக நிர்வாகிகள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க அமலாக்கத்துறை.
ம்.
மோடியோட போட்டோ பார்த்து அப்படியே வீட்டை நடிச்சுட்டு போனாங்க.
ம்.
சரி வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன் செய்தி வந்தோடனே, சரி எப்ப எபோட்டுன்னு அடிப்பாங்கன்னு. பட் எபோட்டுன்னு அடிக்கவே கிடையாது.
அப்ப தகவல் சொன்னது யாரோ? சரி, ஓகே.
ஆமா, புதுக்கோட்டையில ரைட் நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
சென்னையிலிருந்து 7 கார்ல கிளம்பி போன அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஒரு 5 இடங்களை சோதனை பண்ணிட்டு இருக்கிறதா சொல்றாங்க.
ஓகே.
முருகானந்தத்துடைய சகோதரர் அதிமுகல நிர்வாகியா இருக்காராம்.
ம்.
அவரோட பேரு பழனிவேலு.
ஓ! ம்ஹ்ம்.
அவருடைய வீட்லயும் ரைட்லாம் வந்து போய்கிட்டு இருக்கு. ஏற்கனவே அதிமுகவோட இளங்கோவன் வீடா ரைடு போச்சு, ஞாபகம் இருக்கா?
ஆமா, ஆமா.
அதே மாதிரி இப்ப அண்ணனும் தம்பி சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதிமுக ஆட்சி காலகட்டத்துல அந்த எல்இடி பல்பு, அதே மாதிரி பிளீச்சிங் பவுடர் இதெல்லாம் ஒப்பந்த அடிப்படையில கவர்மெண்ட்டுக்கு சப்ளை எல்லாம் பண்ணிருக்காங்களாம்.
சேலத்துல. ம். ம்.
அதுல ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு லஞ்ச ஒழிப்புத்துறை ஆல்ரெடி விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓ! ம்.
இப்ப அந்த வழக்குலதான் அமலாக்கத்துறை விசாரணை நடத்துறாங்கன்னு ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு.
இப்பதான் புரியுது.
அறிக்கை கொடுத்த அப்புறம் தெள்ள தெளிவா நமக்கு புரியும்.
ஓகே. அதிமுக காலத்துல நடந்த ஒரு விஷயத்துக்காக இப்ப ரைட் போகுது.
ஆமா.
அதுல பாஜக நிர்வாகி அவரு அண்ணன் தம்பிங்க தான். சரி, ஓகே.
அண்ணன் ஒரு தம்பி, தம்பி வேற கட்சி.
ம். ம்.
இப்ப என்ன தெரியுமா, விஜய் வந்ததுனால மகளை எல்லாம் அங்க அனுப்பிட்டு இருக்காங்க.
ம். அதிமுகக்கெல்லாம் போறாங்க சில.
அதிமுக இல்லப்பா, விஜய் கட்சிக்கு எதுக்கு இருக்கட்டுமே அப்படின்னு.
ஓ! விஜய் கட்சிக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. அதிமுகல இருந்து அனுப்புறாங்க. சரி, ஓகே. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த தொழிலதிபர் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டாங்களா இடி அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வடக்குல இருக்கு. பட் இங்க தமிழ்நாட்டுல Dindigul ல ஒரு தொழிலதிபர் வீட்டுக்கு போயிருக்காங்க. ரத்னம். அவர் வந்து கல்வி நிறுவனங்கள், மணல் குவாரி, அந்த செங்கல் சூளை, ரியல் எஸ்டேட்னு பல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு Dindigul மாவட்டத்துல. ஏற்கனவே 2 முறை அந்த மணல் குவாரி சம்பந்தமா அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவர் விசாரிச்சாங்க. இப்போ 3வது முறையா இன்னைக்கு வந்திருக்காங்க, வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. சோதனையும் அவரோட சொந்தமான இடங்கள்ல போயிட்டு இருக்கு. ஸோ அதுலயும் அவங்க டீட்டெயிலா அறிக்கை கொடுத்தாங்கன்னா தான் நமக்கு என்னன்னு தெரிய வரும். இதுல அமலாக்கத்துறை கிட்ட உச்சநீதிமன்றம் சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி சில பேரை கைது பண்றீங்க நீங்க, அமலாக்கத்துறை கைது பண்ணி 2 வருஷம் 3 வருஷம் உள்ள வச்சிருக்கீங்க. வச்சிருக்கும் போது அவங்களுக்கு என்ன விசாரணை நடத்துறீங்க? நீங்க கேட்டா விசாரணை நடத்திட்டு இருக்கோம், நிறைய சாட்சிகள் இருக்காங்க, எல்லாரையும் விசாரிக்கிறோம்னு சொல்றீங்களே தவிர அவங்க எவ்வளவு காலம் இப்படி சிறையில இருப்பாங்க விசாரணை கைதிகளா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமலாக்கத்துறை போடுற வழக்குகள்ல அந்த தண்டனை பெற்றுத்தர விகிதம் ரொம்ப கம்மியா இருக்கு, அந்த கன்விக்ஷன் ரேட் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இது எந்த வழக்குல சொல்லியிருக்காங்கன்னா, மேற்கு வங்கத்துல 2022 ஆசிரியர் நியமன முறைகேடுன்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி கவர்மெண்ட்ல அமைச்சரா இருந்த, அப்ப அமைச்சரா இருந்தாரு பார்த்தா சாட்டர்ஜி, அவரை கைது பண்ணி 2 வருஷமா உள்ளே வச்சிருக்காங்க. அந்த வழக்குல தான் அதை கேட்டிருக்காங்க.
ஆக்சுவலி அமலாக்கத்துறை என்ன நினைப்பாங்கன்னா, ஐயா நீங்க தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி நாங்க தண்டனை கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க அது இதுல.
அதுதான் அந்த சந்தேகம் தான் எதிர்கட்சிகள் எழுப்புறாங்க, இவங்களே தூக்கி உள்ள வச்சு தண்டனை கொடுக்குறாங்கன்ட்டு.
ஆமா, அதே மாதிரி முன்னாள் முதலமைச்சர் OPS வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்துட்டாருன்னு சொல்லிட்டு வழக்கு நடந்தது மாவட்ட நீதிமன்றத்துல.
ம். ம்.
அவர் விடுவிக்கப்பட்டாரு. 12 ஆண்டுகள் கழிச்சு ஆனந்த் வெங்கடேஷ் வந்து திருப்பி விசாரிக்கணும்லாம் வழக்கு போட்டிருந்தாரு, எடுத்திருந்தாரு.
ம்.
இப்போ உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனார் OPS, இடைக்கால தடை வாங்கியிருக்காரு, விசாரிக்க கூடாதுன்னு உத்தரவு போட்டுருக்காங்க.
ம். ஓகே. மதுரையில அந்த அரிட்டாப்பட்டி பகுதியில டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதுக்கு உரிமம் கொடுத்துட்டாங்க மத்திய அரசு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதுல பிரதமர் மோடிக்கு வந்து முதலமைச்சர் M.K. Stalin ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அதுல வந்து இந்த மாதிரி மாநில அரசு ஒப்புதல் இல்லாம இந்த மாதிரியான ஏலம் விடாதீங்க அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சிருக்காரு. போன ஆண்டே நீர்வளத்துறை அமைச்சர் வந்து இந்த சுரங்கங்களால என்னென்ன பாதிப்புன்னு ஒரு டீட்டெயிலா ஒரு கடிதம் அனுப்பியிருந்தாரு மத்திய சுரங்கத்துறை அமைச்சருக்கு. ஆனா அவரு ரிப்ளை கடிதத்துல என்ன சொல்லிட்டாருன்னா, அப்படி நாட்டு நலனுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்கு, நீங்க சொல்ற மாதிரி ஏலம் விடாம இருக்க முடியாதுன்னு சொல்லி நிராகரிச்சுட்டாரு எங்க கோரிக்கையை. ஆனா இனிமே வந்து எங்க கன்சர்ன் இல்லாம நீங்க பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி கடிதம் எழுதியிருக்காரு.
ஓகே, ஏன்னா அந்த பகுதி மக்களும் தொடர்ந்து இதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, முதலமைச்சர் M.K. Stalin மியாஸ் ஹாஸ்பிட்டல்ல போய் EVKS Elangovan அண்ணன் வந்து சந்திச்சிருக்காரு. ட்ரீட்மெண்ட்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்கிறத மருத்துவர்கிட்டையும் விசாரிச்சிருக்காரு.
ம்.
அதே மாதிரி திருச்சி திமுக ஒரு பஞ்சாயத்து வந்து நடந்துகிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, டிசம்பர் 2ஆம் தேதி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து 47வது பிறந்த நாள் கொண்டாட போறாரு.
ம்.
அதனால திருச்சி திமுகவை சேர்ந்தவங்க திருச்சியில பல இடங்கள்லையும் இந்த வாழ்த்து போஸ்டர்லாம் அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் அடிச்சிருக்காங்க.
ஆமா. ம்.
உடனே மாநகராட்சி ஊழியர்கள் போய் பிறந்த நாள் முடியறதுக்கு முன்னாடி கிழிச்சிருக்காங்க அதை.
ஓ! ஆ.
இது பஞ்சாயத்து ஆயிருக்கு. ஏன்னா டிஎம்கே மேயர் அன்பழகன் உத்தரவு போடதான் கிழிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து.
ம்ஹ்ம்.
கிட்டத்தட்ட 100 கவுன்சிலருக்கு மேல அங்க இருக்காங்க. அவங்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் அன்பழகன்.
ம்.
இப்போ வந்து யாரு சொல்லி அன்பழகன் அன்பில் மகேஷுக்கு எதிராக வேலை செய்யறாரு? ஏன்னா 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, அதுக்குள்ளேயே திருச்சியில அடிதடியா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி இருக்கு.
ம்.
ஆனா என்ன சொல்றாங்க, அதெல்லாம் இல்லைங்க, மாநகராட்சி ஊழியர்கள் உங்களோட வேலை தான் செய்யறாங்க, அவங்களே போய் கிழிச்சிருக்காங்களே தவிர இப்ப யார் சொல்லிலாம் கிழிக்கலங்கிற ஒரு இதுவும் இருக்கு.
ஓகே. முன்னாள் பிரதமர் பெயர் கொண்டவருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லையே.
இல்ல, திமுக ஆட்சியில குற்றவாளிகளுக்கு பயமே கிடையாது, தமிழ்நாடு குற்றவாளிகளுக்கு ஒரு சொர்க்கபுரியா மாறிக்கிட்டு இருக்கிற குற்றச்சாட்டை வச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி, எதிர்கட்சி தலைவர்.
ம்ஹ்ம்.
என்ன காரணம்னா, திருப்பூர்ல ஒரு கொலை நடந்திருக்கு. 3 பேர் சேர்ந்து ஒரு விவசாயி வந்து கொலை பண்ணிருக்காங்க. அவங்களோட மனைவி அழுகிற காட்சியெல்லாம் பாக்குறப்ப ரொம்ப கஷ்டமா தான் இருந்தது. இதை வச்சு இந்த அறிக்கை வந்து கொடுத்திருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, கொடநாடு கொலை வழக்கு 2017 வந்து நடந்தது. சிபிசிஐடி போலீசார் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
காவல்துறை துணை கண்காணிப்பாளர் முருகவேல் தலைமையில 100க்கும் மேற்பட்டவங்க விசாரிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு 10 பேர் கைதெல்லாம் கூட வந்து பண்ணாங்க.
ம்.
இப்ப என்னன்னா சஜீவனை வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இவர் யாருன்னா அதிமுகவுடைய வர்த்தக பிரிவு செயலரா வந்து இருக்காரு.
ம்ஹும்.
அந்த குற்றவாளிகளை தப்பிக்கிறதுக்கு உதவி பண்ணாருங்கிற குற்றச்சாட்டு இவர் மேல இருக்கு. இப்ப நவம்பர் 6 ஆஜராக சொல்லியிருந்தாங்க. சிபிசிஐடி போலீசார் ஆஜராகல. திருப்பி இன்னொரு கடிதம்லாம் அனுப்பி ஆஜராயிருக்காரு சஜீவன். ஒரு 6 மணி நேரம் விசாரணைலாம் பண்ணிருக்காங்க.
ம்ஹும். ஓகே.
அது என்ன போய்கிட்டே இருக்கு. அது 10ஆம் ஆண்டே கொண்டாடிடுவாங்க போல தெரியுது.
அதையும் சேர்த்து தான் சொல்றாரு போல, தமிழ்நாட்டுல குற்றவாளிகளுக்கு பயம் இல்லைன்னு. ஏன்னா கொடநாட்டுல நடந்த யாரு குற்றவாளிங்கிறது இவ்வளவு நாள் போயிட்டே இருக்குது. சரி, அதுல ஒரு தீர்வு
அதையும் சேர்த்து சொல்றாரு அவரு. அது அதிமுக ஆட்சி காலத்துல நடந்தது.
எடப்பாடி நடந்தது.
அப்ப அதிமுக ஆட்சி காலத்திலயும் குற்றவாளிகள் சொர்க்கபுரியா இருந்ததா தமிழ்நாடு?
ஏன்னா முன்னாள் முதல்வருக்கு சொந்தமான ஒரு இடத்துல ஒரு கொலை கொள்ளை சம்பவம் நடக்குது. இப்போ வரையும் அதுல ஒரு தீர்வு இல்லாம போய்கிட்டு இருக்குது. சரி, அறிக்கைகளா கொடுத்துக்கிட்டு இருக்காரு எடப்பாடி அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அது வந்து அறிக்கை மட்டும்தான் கொடுக்குறாருன்னு அவங்க கட்சிக்குள்ளே சொல்றாங்க.
<laughs>
இறங்கி களத்துக்கு வர மாட்டேங்கிறாருன்னு. இப்போ வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு எல்லாரையும். அதுக்கும் ஒரு அறிக்கை தான் விட்டுருக்காரு. என்னன்னா ஒரு அழைப்பு கொடுத்திருக்காரு. டிசம்பர் 15ஆம் தேதி நம்ம பொதுக்குழு கூட்டம், பொதுக்குழு செயற்குழு கூட்டம் இங்க சென்னையில் நடக்க போகுது. ஞாயிற்றுக்கிழமை தான், எல்லாரும் வாங்க, வந்து பொதுக்குழுல கலந்துக்கிட்டு தீர்மானம்லாம் போடுவோம், அதுக்கப்புறம் சிறப்பு உணவெல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு இருக்காரு.
சிறப்பான சண்டை காட்சிகள் எதிர்பார்க்கலாமா?
பாட்டில்லாம் பறக்குமாங்கிறது, ஏன்னா அவரு வரல இந்த வாட்டி ஓபிஎஸ், ஸோ பாட்டில்லாம் பறக்காதுன்னு நினைக்கிறேன்.
என்னன்னா இந்த ஆய்வு வந்து அமைச்சிருந்தார், ஆய்வுக்குழு வந்து அமைச்சிருந்தாரு.
ஓ
அங்க சண்டை எல்லாம் போட்டுக்கிட்டாங்க.
ஆமா, கள ஆய்வு அந்த மாதிரியா?
அவன் அந்த கலாய்வு வந்து ரிப்போர்ட் வந்து டிசம்பர் 6 சப்மிட் பண்ண உத்தரவெல்லாம் போட்டிருக்காரு. அப்புறம் அடுத்த வாரம் நடக்க போதா இல்லையா அந்த கலா ஆய்வு முடிஞ்சோடனே பொதுக்குழு செயற்குழுங்கிறதுனால அங்க எதிர்பார்க்கலாமா?
இல்ல, அங்க எதிர்பார்க்க அந்த மாதிரிலாம் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அன்னைக்கு பௌர்ணமியா. ஸோ அதுதான் சரியான நாள்னு எப்பவும் அமாவாசையை தான் பாத்துக்கிட்டு இருப்பாரு.
ஏன் பௌர்ணமினா சண்டை நடக்காதா? இது என்ன லாஜிக்கு?
அது நல்ல நாள் இல்ல, எப்பவும் அமாவாசை தான் அவர் கனெக்ட் பண்ணுவாரு. இந்த வாட்டி பௌர்ணமியை கனெக்ட் பண்ணி பார்ப்போம்னு டிசம்பர் 15 வச்சிருக்காரு. இதுல என்னன்னா டிசம்பர் 2 அவருக்கு ஒரு செக் இருக்கு. என்னன்னா சூரியமூர்த்திங்கிற ஒருத்தர் வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட முறையிட்டு இருந்தாரு, உயர்நீதிமன்றத்துக்கெல்லாம் போயிருந்தாரு. இந்த மாதிரி நிறைய குழப்பம் இருக்கு, கட்சி யாரோடதுன்னு, நிறைய சிவில் வழக்குகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த வழக்குல எல்லாம் தீர்ப்பு வர வரையும் ரெட்டையில யாருக்குமே கிடையாதுன்னு நீங்க அறிவிக்கணும்னு சொல்லியிருந்தாரு. இப்ப தேர்தல் ஆணையம் டிசம்பர் 2க்குள்ள அதுல ஒரு முடிவு எடுக்கிறோம்னு உயர்நீதிமன்றத்துல சொல்லியிருந்தாங்க. அது வேற நெருங்கிட்டு இருக்கு. ஸோ ரெட்டலையை காப்பாத்தி பாராங்கிற கேள்வி வேற இருக்குது.
ஆனா பாரு வருண், தமிழ்நாட்டுல அரசியல் சூப்பர் ஸ்டார் யாரு அப்படிங்கிற போட்டி போய்கிட்டு இருக்கு.
ம் ம்
அதுல சீமான் நான் தான் அரசியல் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிக்கிறாங்க. திமுக இருக்கிறவங்க எங்க தலைவர் தாங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க சமூக வலைதளத்துல.
ம்
ஆனா அதிமுக இருக்கிற ஒருத்தர் கூட எங்க தலைவர் எடப்பாடி பழனிசாமி சூப்பர் ஸ்டார்னு சொல்லலப்பா.
அவர் புரட்சி தலைவர்னு சொல்லுவாங்க. அதான் கெட்டப்பெல்லாம் போட்டு நின்னார்ல எம்ஜிஆரா.
புரட்சி தலைவர் கிடையாது, புரட்சி தமிழர்.
அதுதான் அதுல லைட்டா மாத்திக்கிட்டாங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னா புரட்சி தமிழர் எடப்பாடி அப்படின்ட்டு. சரி, அந்த ரேஸ்ல இப்ப புதுசா ஒருத்தர் இணைஞ்சிருக்காரு. அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் அதாவது இந்தியாவுக்கும் அவருக்கு சம்பந்தம் இருக்கு, அவருக்கும் அதுக்கும். யாரு அப்படின்னா பிரதமர் மோடி. அவர் தான் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி வானதி சீனிவாசன் சொல்லியிருக்காங்க.
யார் வேணா இன்னைக்கு சொல்லலாம், ஆனா சின்ன குழந்தைய கேட்டா கூட சொல்லும் அப்படின்னு சொல்லலாம் அவங்க. அதாவது மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்து மக்கள் நம்பிக்கையை பெற்றிருக்கிற ஒரே தலைவர் இந்தியாவிலே எங்க தலைவர் தான். ஸோ அவர் தாங்க சூப்பர் ஸ்டார்ன்னு இருக்காங்க.
ஆளாளு சூப்பர் ஸ்டார் பட்டத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க அரசியல் கட்சி தலைவர்கள்.
ம்.
சரி மக்களே, நீங்க சொல்லுங்க, அரசியல் உண்மையான சூப்பர் ஸ்டார் யாரு அப்படிங்கிறத நாங்க பார்த்து அதை தெரிஞ்சுக்கிறோம்.
ம்.
இப்ப கருத்துக்களை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம். பாம்பன் ரயில் பாலம் பாதுகாப்பற்ற முறையில கட்டப்பட்டிருக்கா அப்படிங்கிற சர்ச்சை வந்து வெடிச்சிருக்குன்னு நேற்று ஷோல சொல்லியிருந்தோம். அது வந்து தெற்கு ரயில்வேயோட அந்த பாதுகாப்பு ஆணையர் போயிட்டு ஆய்வெல்லாம் பண்ணிட்டு ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. அதுல கடல் அரிப்புக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்னுலாம் சொல்லியிருந்தாருன்னு சொல்லியிருந்தோம். இப்ப தென்னக ரயில்வே ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நிறைய எக்ஸ்பர்ட்ஸை வச்சு ஆய்வெல்லாம் பண்ணிட்டோம், ரொம்ப சேஃபா இருக்கு, ஒரு நவீன இதெல்லாம் யூஸ் பண்ணி ஒரு பாதுகாப்பான ஒரு பாலத்தை தான் கட்டியிருக்கோம். அதே நேரத்துல பாதுகாப்பு ஆணையர் சில பரிந்துரைகளை சொல்லியிருக்காரு, அதை பின்பற்றி நாங்க வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்துருவோம் அந்த பாலத்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சேஃப்டியோட பண்ணாங்க அப்படின்னா அது சரிதான், பார்ப்போம்.
ஏன்னா மதுரை எம்பி சு வெங்கடேசன் நிறைய கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்காரு இந்த பாலத்தை வச்சு.
ம்.
பார்ப்போம். ஏன்னா மக்களோட உயிர் ரொம்ப முக்கியம். ஏன்னா இவ்வளவு ஆண்டுகளா கட்டி முடிச்சிருக்காங்க, அப்ப பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் அது கொஷின் வரதானே செய்யும்.
ம்.
நாடாளுமன்றம் வழக்கம் போல அவை ரெண்டவையும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கு.
ம்.
அதே அதானி பிரச்சனை தான்.
ம். ஆமா,
எதுக்கு நாடாளுமன்றம் நடத்துறாங்கன்னு தெரியவே மாட்டேங்குது.
எப்பவுமே நாடாளுமன்றம் ஆரம்பிச்சா அந்த ஃபர்ஸ்ட் 10 நாள் இந்த மாதிரியே முடங்கும். அதுக்கப்புறம் வந்து பாஜக ஏதாவது ஒரு பெரிய மசோதாவை கொண்டு வருவாங்க, அப்புறம் அதை வச்சு அவை முடங்கும். இப்படிதான் போயிட்டு இருக்கு. விவாதம் அப்படிங்கிறதே இல்லாம தான் போயிட்டு இருக்குது. இந்த நாடாளுமன்றத்துல அதானி விவகாரம் எப்படி பெரிய பிரச்சனையாயிட்டு இருக்கோ, ஆந்திராலையும் அது ஒரு பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. என்னன்னா, பவன் கல்யாண், சந்திரபாபு நாயுடு எல்லாம் வந்து இவர் லஞ்சம் வாங்கியிருக்காரு ஜெகன்மோகன் ரெட்டிங்கிற மாதிரி அவங்க கட்சி ஆட்கள்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. சந்திரபாபு நாயுடுமே இதுல விசாரிச்சு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்லாம் சொன்னோன்னே ஜெகன்மோகன் ரெட்டி பயங்கர கோபம் ஆயிட்டாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆந்திரால நிறைய தொழில் முதலீடுகளை செஞ்சிருக்காரு அதானி. ஒரு தொழிலதிபரை ஒரு முதல்வர் சந்திக்கிறதெல்லாம் வழக்கமான விஷயம்தான், அப்படிதான் சந்திச்சோம். இதுல எங்கேயுமே லஞ்சம் வாங்கினதுக்கான ஆதாரம் இல்லை, பொய் குற்றச்சாட்டை பரப்புறாங்க, இப்படி அவதூறு பரப்புறவங்க மேல நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ட்டு இருக்காரு.
இந்த நாடாளுமன்றம் கூடுச்சுன்னா மணிப்பூருக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும்னு சொல்லிட்டு மணிப்பூர் மக்கள் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எங்க அதை பத்தி பேசுறதுக்கான வாய்ப்பே அங்க இல்லை போலதான் தெரியுது.
ம்.
வரும் நாட்களாவது அதை பத்தி பிஜேபி அட்ரஸ் பண்ணி பேசுவாங்க நம்ம நம்புவோம். இன்னொரு பக்கம் என்னன்னா, மணிப்பூர்ல குடியரசுத் தலைவர் ஆட்சி வேணும்னு சொல்லிட்டு மிசோரமோட முதல்வரே கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
ஏன்னா இன்னும் பதட்டமான சூழல் தான் இருக்கு. நீங்க பாக்குற செய்திகளை தாண்டி உள்ளுக்குள்ள நிறைய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த மக்களுக்கு அமைதி இப்ப தேவைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல அமைதி தேவைன்னு சொல்லிட்டு தான் குடியரசுத் தலைவர் ஆட்சி வச்சிருந்தாங்க, எலெக்ஷனே நடத்தாம.
ம்.
இப்ப அவங்க ஆட்சி நடந்துகிட்டு இருக்கிறதுனால வந்து நல்லாட்சி நினைச்சிட்டு இருக்காங்களான்னு தெரியல மத்திய பாஜக.
ம். மிசோரம் முதல்வர் என்ன சொல்றாரு, பிஜேபியும் அந்த பிரேன் சிங் வந்து அந்த கலவரத்துக்கே காரணம்னு சொல்றாரு. ஏன்னா பக்கத்து மாநிலங்களுக்கும் பரவிருமோங்கிற பயம் அங்க வடகிழக்குல இருக்கு போல, அதனாலதான் அவர் வந்து இந்த கருத்தை சொல்லியிருக்காரு.
ஆமா, அவர் மிசோரம் எம்பியும் சொல்லியிருந்தாரு குடியரசுத் தலைவர் ஆட்சி வேணும்னு போன வாரம்.
ம்.
இப்ப மிசோரம் முதல்வரும் வந்து சொல்றாரு.
ம். ம்.
ஆனா வந்து அது பாஜக காதுல விழுகவே மாட்டேங்குது. இன்னொரு பக்கம் வந்து அந்த மகாராஷ்டிரா தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. யாரு சிஎம்ங்கிறதுல இன்னும் ஒரு முடிவு வரல. ஆனா கிட்டத்தட்ட ஏக்நாத் ஷிண்டே எனக்கு வேணாங்கிற ரேஞ்சுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதனால ஃபட்னாவிஸ் அறிவிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதுல என்னன்னா வாக்குப்பதிவு முடிகிற அன்னைக்கு வந்து அந்த நடந்த அன்னைக்கு 5 மணிக்கு ஒரு நிலவரம் வெளியிட்டு இருந்தாங்க. அதுல 55% வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க தேர்தல் ஆணையம். 6 மணி நிலவரம் வெளியிடாம அடுத்த நாள் காலையில ஓவரால் பர்சன்டேஜ் வெளியிட்டாங்க, 66.5% அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது எல்லாருக்குமே ஒரு டவுட்டா இருந்துச்சு. ஏன்னா 55ல இருந்து கடைசி 1 மணி நேரத்துக்குள்ள எப்படி 11% அதிகமா பதிவாகும் அப்படிங்கிறத இந்த முன்னாள் தேர்தல் ஆணையர் குரேஷி கூட கேள்வி எழுப்பியிருந்தாரு. இந்த மாதிரியான சம்பவம் அடிக்கடி இப்ப நாட்டுல நடக்குது, இது தேர்தல் முறையே சந்தேகத்துக்கு உள்ளாக்குது, அதனால தேர்தல் ஆணையம் விளக்கம் கொடுக்கணும்னு கேட்டிருந்தாங்க. ஆனா இது இந்திய தேர்தல் ஆணையம் விளக்கம் கொடுக்கல. மகாராஷ்டிரா மாநில தேர்தல் ஆணையர் சொக்கலிங்கம் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல 58% ஆயிருந்தது 5 மணி வரையும், அடுத்த நாள் 8% 1 மணி நேரத்துல நடக்கிறதுலாம் வழக்கமானதுதான். நிறைய பேர் வந்து கியூல நின்னாங்க, 6 மணிக்கு மேலையும் டோக்கன் கொடுத்து வாக்கு போட்டாங்க, அதனாலதான் ஏறிடுச்சுங்கிற மாதிரி அவர் ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாலும் பல சந்தேகங்கள் அதுல இருக்கு.
ஏன்னா கார்கே வந்து இந்த வாக்குச்சீட்டு முறை வேணும்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் அவரே சொல்றாரு. இன்னொரு பக்கம் என்னன்னா நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறப்ப 3 தேர்தல் ஆணையர் முக்கியமான தேர்தல் ஆணையர் ரிசைன் பண்ணிட்டு போறாரு. அதுக்கு பிறகுதான் தேர்தல் தேதியை கொஞ்சம் வந்து தடுமாற்றத்தோட வந்து வச்சிருந்தாங்க. ஒரு பக்கம் என்னன்னா தமிழ்நாடு தான் முதல் கட்ட தேர்தல் நடந்தது. இங்கேயுமே ஒரு 5-6 நாள் கழிச்சுதான் திருப்பி வந்து வாக்கு சதவீதம் அதிகமாயிருச்சுன்னு சொன்னாங்க.
ரிவைஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணி.
ஆமா, அது எத்தனை டைம் ரிவைஸ் பண்ணாங்க. அதே மாதிரி பல மாநிலம் ரிவைஸ் பண்ணிட்டே இருந்தாங்க.
ம்.
இப்ப மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் நிகரா பார்க்கப்பட்ட ஒரு தேர்தல், அதுல டக்குன்னு ஒரு மணி நேரத்துல 11% அதிகரிக்குதுன்னா சந்தேகம் வரத்தானே செய்யும்.
ம். ம். ஆமா.
ஏன் இது வரைக்கும் அந்த மெயின் தேர்தல் ஆணையம் பதிலே சொல்லாம இருக்காங்க? மக்கள்கிட்ட தெளிவுபடுத்த வேண்டியது அவங்களுடைய கடமை அல்லவா?
இல்ல, இதுக்கு என்ன பதில் சொல்றாங்க பிஜேபியில இருந்துன்னா, மகாராஷ்டிரால இப்ப இவிஎம்ல பிரச்சனை இருக்குன்னா ஜார்க்கண்ட்ல பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. அதுலயும் ஒரு கேள்வி இருக்கு நமக்கு. என்னன்னா, பாஜக ஜெயிக்காத மாநிலங்கள்ல இந்த மாதிரி அதிகமா வாக்குகள் எண்ணப்படுறது இல்ல, போலாகிறதோட அதிகமா எண்ணப்படுறது இல்லை. ஆனா பாஜக ஜெயிக்கிற மாநிலங்கள்ல போலாகிற வாக்கோட எண்ணப்படுறது அதிகமா இருக்கு. அந்த சந்தேகத்துக்கும் விளக்கம் இல்ல.
அதே மாதிரி ஜார்க்கண்ட்லயும் அந்த ஒரு மணி நேரத்துல 11% இன்க்ரீஸ் ஆச்சா?
ஆகலையே, ஹரியானால தான் ஆச்சு, ஹரியானால தான் ஆச்சு.
வயநாட்டுல இன்க்ரீஸ் ஆச்சா? இதெல்லாம் எதிர்கட்சிகள் கேட்கிற கேள்விகளை நம்ம கேட்கிறோம்.
அதுக்கெல்லாம் ஆமா.
மத்திய பிரதேசத்துல தொடர்ந்து இந்த பாலியல் குற்றச்சாட்டு செய்திகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஏன்னா சில வாரங்களுக்கு முன்னாடி ஹனிமூன் போன ஒரு கப்பலை வந்து ஒரு கும்பல் பிடிச்சு அந்த மணப்பெண்ணை 8 பேர் சேர்ந்து வந்து கூட்டு பாலியல் வந்து வன்கொடுமை செஞ்சிருந்தாங்க. 8 பேர் கைது பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு பொதுக்குளத்துல பட்டியலினத்தை சேர்ந்தவர் தண்ணி குடிச்சிடாருன்னு சொல்லிட்டு 8 பேர் சேர்ந்து அவர் அடிச்சே கொன்றுருக்காங்க. இப்ப பாக்குறப்ப 108 ஆம்புலன்ஸ் மாதிரி தமிழ்நாட்டுல செயல்பட்டு இருக்க மாதிரி மத்திய பிரதேசத்துல ஜனனி எக்ஸ்பிரஸ்னு ஒண்ணு வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவசர உதவின்னா அந்த ஜனனி எக்ஸ்பிரஸ் தான் போய் உதவியெல்லாம் செய்வாங்க.
ம்.
இந்த 16 வயது சிறுமியை கடத்தி அந்த ஜனனி எக்ஸ்பிரஸ்ல வச்சு ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க.
இப்போ 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ம். தொடர்கதையா தான் இருக்கு மகாராஷ்டிரா மாப்பில.
இது நான் ஒரு வாரத்துல நடந்த கதையை சொல்றேன்.
ம்.
அவ்வளவு நடந்துகிட்டு இருக்க மத்திய பிரதேசத்துல, அதுவும் பாஜக ஆள்ற ஒரு மாநிலம் தான்.
ம். ஆஸ்திரேலியா அரசு அதிரடியா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. 16 வயசுக்கு உள்பட்ட குழந்தைகள் யாருமே வந்து சோசியல் மீடியா யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல முடிவை வந்து எடுத்திருக்காங்க. அதை மீறி யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அந்த நிறுவனங்களுக்கு ஃபைன் விதிப்போம், சோசியல் மீடியா நிறுவனங்களுக்குங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை ஒரு ஸ்ட்ரிக்டா இதை கடைபிடிக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இது இந்தியாலையுமே வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
போட்டோ எடுக்க நல்ல மொபைல் இல்லையேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்.
எப்படியோ நம்ம ஃப்ரெண்டோட மண்டையை கழுவி அவனை ஐபோன் வாங்க வச்சாச்சு.
நீங்க இப்போ வாங்குறீங்க?
நமக்கு ஆண்ட்ராய்டு போதும்.
ஏய், நான் உனக்காக தான் சொல்றேன், எனக்கு எப்போப்பா நீ போட்டோ எல்லாம் எடுத்து கொடுத்துருக்க.
ஓ, அந்த மாதிரி கேக்குறீங்களா?
பென்ஷன் என்றால் என்ன?
பெண்ணும் சன்னும் கைவிட்ட காலத்தில் உதவுவதே பென்ஷன் எனப்படும்.
That writer என்ன ஒரு புத்திசாலித்தனம் வடிவேல் சொல்றாரு. Last 1 month patient in OP.
சளி, ஜுரம், இருமல், உடம்பு வலி ரிப்பீட்டு.
சளி, ஜுரம், இருமல், உடம்பு வலி ரிப்பீட்டு.
முடியல தலைவரேன்றாங்க டாக்டர்ஸ்.
ஆமா, நிறைய பேர் இது ஆபீஸா ஹாஸ்பிட்டலான்னு தெரியாத அளவுக்கு இரும்பிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். ஜாக்கிரதையா இருக்கணும் நம்ம. 2021 தோல்வி அடைந்திருந்தாலும் 2026 மீண்டும் நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம் ஜெயக்குமார்.
ஒத்த தோல்வியை சொல்லிட்டு 10 தோல்விய பதுக்குனீங்களே நீங்க கில்லினே அப்படின்றாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது யார் கொடுக்கலாம்?
முருகனுக்கு கொடுக்கலாமா ப்ரோ?
எல்முருகன் இன்னைக்கு வரலையே செய்தியில.
உங்களை தான் சொல்றேன். அவார்டு எப்போ வருது?
ஏதோ ஒரு சீன் நடிச்சிருக்கேன்ப்பா, அதுக்கே அவார்டா ஓவரா தெரியல எனக்கே. சரி ஓகே, எடப்பாடி பழனிசாமி வந்து கொடுத்துருவோம்.
ம்.
டிசம்பர் 2 சின்னம் இருக்குமா இருக்காதா?
ம்.
அதே மாதிரி டிசம்பர் 6 ரிப்போர்ட், டிசம்பர் 15.
எல்லாம் டிசம்பர் முழுக்க அவர்தான். மழை தான் எப்பவும் வரும். இப்ப அதிமுக வந்திருக்கா டிசம்பர்ல.
ஆமா, டிசம்பர் புயல் வேற வரும். இப்ப அதிமுக புயல் அடிக்க போதான்னு தெரியல டிசம்பர்ல வேற. ஏன்னா நிறைய முன்னாள் அமைச்சர்கள் வந்து இப்பயே பேச ஆரம்பிச்சிருக்காங்க, நிறைய பேர் சேர்க்கணும் சேர்க்கணும்ட்டு மறைமுகமா பொதுக்குழுல பிரச்சனை ஏற்படுமா ஒரு செய்தியுமே இருக்கு.
ம். ம். ம்.
அதனால இப்படி மழை அடித்தாளுங்கிற விருது வந்து எடப்பாடி பழனிசாமி தான் கச்சிதமா வந்து பொருந்தும்.
ஆமா, எல்லா பக்கமும் மழை மாதிரி நம்மள ஏதாவது ஒரு விஷயம் அடிச்சுட்டே இருக்கே அப்படின்னு நினைப்பார்ல.
அதனால இப்படி மழை அடித்தாளுங்கிற விருது எடப்பாடி பழனிசாமி கொடுத்துட்டு விடைபெறுகிறோம். நன்றி. கோட்டைபுரத்து வீடு அது வந்து விகடன் பிளேல டெலிகாஸ்ட் ஆகுது, நிச்சயம் கேளுங்க, ஆதரவு கொடுங்க.
ம்.
நன்றி.
நன்றி.
நவம்பர் 27 பிறந்த நாள் காணும் இளைஞர்களை வளர்ச்சி பாதை நோக்கி வழிநடத்தி செல்லும் எங்களின் திராவிட இளவல் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்க பல்லாண்டு என வாழ்த்தி மகிழும் KN Arun Nehru அவர்கள்.